வணக்கம் தமிழ் மக்களே, நான் ஆல்வின். இது வந்து பார்த்திங்கன்னா சாத்தனூரில் இருக்கிறது முதலை பண்ணை. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பண்ணை. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபோட்டோ கேமரா எதுக்கும் அலோடு கிடையாது. நுழைவு கட்டணம்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபது ரூபா ஒரு ஆளுக்கு. இங்கே எல்லாமே சுத்தமாக க்ளீனாக நீட்டாக வச்சுருக்காங்க. இதிலேருந்து நம்ம நேராக உள்ளே போகணும். ஆனால் உள்ளே வந்து வீடியோக்கோ கேமராவுக்கோ அனுமதி இல்லைன்றதுனால அதை நாங்கள் உள்ளே போகலை. இது வந்து என்ட்ரன்ஸ். ஆசியாவிலேயே வந்து முதலை பண்ணை இருக்கக்கூடிய இடம் இரண்டாவது பெரிய பண்ணை. முதல்ல இருக்கிறது வந்து ஒரிசாவில் இருக்கான். இங்கே வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட முதலைகள் இருக்குது. உணவு வந்து பார்த்திங்கனாக்கா நூற்றி அறுபத்தோரு கிலோ போடுறாங்க. முதலை பண்ணை அந்தாண்ட பார்த்துட்டு திரும்ப நீங்கள் ரிட்டன் வரும்போது இந்த வழியாக வர மாதிரி இருக்கும். இதுக்கு மெயின் கேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே அஞ்சு ரூபா தான் வாங்குவாங்க. அதை பார்த்துட்டு திரும்ப இங்கே வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வாங்குவாங்க. உள்ளெல்லாம் பார்த்துட்டு சுற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லா இந்த இடம் பார்த்திங்கன்னா உக்காந்து சாப்பிட்றதுக்கோ கதை பேசுகிறதுக்கோ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த இடம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா தனியாக சேரு ஃபேனு எல்லாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நாங்கள் வந்தது ஒர்க்கிங் டே. ஒர்க்கிங் டேன்றதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுவே வந்து ஹாலிடேஸில் வந்தீங்கன்னாக்கா கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சாத்தனூர் வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து விசிட் பண்ணிட்டு பாருங்கள்.
ஓகே, நன்றி, வணக்கம். வணக்கம் தமிழ் மக்களே. நீங்கள் குரங்குங்களாம் பெரிய பெரிய குரங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பெரிய குரங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, காமிச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், குரங்கு குட்டி. அந்த குரங்குக்கு உடம்பு சரியில்லையா என்னென்னு தெரியல,
யார் பிரிச்சு வச்சுட்டு இருக்குது?
மிகவும் சின்னதாக இருக்குது. ரொம்ப குட்டி குட்டி குரங்கு, ரொம்ப அருமையாக அது பாருங்கள், பிடிச்சி வச்சுச்சாங்க பாருங்கள், கிட்ட போகிறது கூட விடல.
கேட்குறப்பா
அது அம்மா போல் இது அப்பா போல் இருக்கார். என்னதான் இருந்தாலும் ஆண்ன்ற ஒரு கர்வம் அவருக்கும் உள்ளேயும் இருக்குது, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த வந்த இடத்துல பார்த்தது. அந்த பக்கம் இறங்கணுங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். இங்க பாருங்க,
அண்ணா அந்த பக்கம் இருக்கு வச்சிருப்பா.
ஓ ரெண்டு குரங்கு ரெண்டு குட்டி வச்சிருக்கு.
அங்கே எத்தனை உட்காந்துருப்பா, அங்கே இருக்கு பாருங்க.
ஏதோ சமீபத்தில் தான் குட்டி போட்ட மாதிரி இருக்கு.
டேய் காது கேட்க தெரியும் வாயில்ல
குரங்குக்கு ஏதாவது உணவு இருந்தால் அளிக்கலாம்.
பொறி எடுத்து போடப்போ கேட்க பிடிச்சறியா?
இதில் ஒன்று மாங்குரங்கு, ஒன்று ஒன்று மந்தி குரங்கு.
ஆ ஆ கிடக்குறேன். ஏய் பிச்சு பிச்சு படுறாரா?
வந்தீங்களா? உங்களை மாரி எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அது அவ்வளோ தைரியமாக உட்காந்துக்கிறாரு அவரு. யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல ரெண்டு பேர்த்தில். கோல் எடுத்தால் குரங்கும் ஆடும் என்பார்கள்ல, அதை போல் கோலை எடுத்தவுடன் குரங்கு ஓடி விட்டுது.
சாப்பிடுங்களா? உட்காந்துக்கிறீங்க.
எங்கே போகிறாருன்னு தெரியல.
சாப்பாடு தண்ணி கொண்டாக்குறப்பா. சரி ஆளுங்க சாப்பாடு எங்கே ஒடியுது வேற.
சாப்பாடு தேடி போகுதோ?
பார்க்கலாம்.